சென்னையில் நேற்றிரவு பலத்த காற்றுடன் பெய்த கனமழையால் கிண்டியில் உள்ள சின்னமலை வேளச்சேரி இணைப்பு சாலையில் பிரம்மாண்டமான மரம் சாய்ந்தது. இதனை வெட்டி அகற்றும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சண்முகப்பிரியனிடம் கேட்கலாம். சண்முகப்பிரியன், விவரங்கள்.
பலத்த காற்றுடன் கூடிய கனமழை என்பது கொட்டி தீர்த்திருக்கிறது. சில பகுதிகளில் 7 சென்டிமீட்டர் முதல் 10 சென்டிமீட்டர் வரையிலான மழை என்பது பதிவாகி இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் இன்று தினம் காலை அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் நேற்று இரவு சென்னையில மிக பலத்த காற்றுடன் பெய்த கனமழையின் காரணமாக சின்னமலை அருகே சாலையின் குறுக்கே ஒரு பிரம்மாண்ட மரம் என்பது சரிந்து முறிந்து விழுந்திருக்கிறது. குறிப்பாக வேளச்சேரி ஆளுநர் மாளிகையின் எதிரே செல்லக்கூடிய சாலையில் சின்னமலையை இணைக்கக்கூடிய அந்த வேளச்சேரி இணைப்பு சாலையின் குறுக்கே தான் இந்த பிரம்மாண்ட மரம் என்பது முறிந்து விழுந்திருக்கிறது. இந்த மரம் முறிந்து விழுந்திருக்கக்கூடிய காரணத்தினால அருகில் எந்த ஒரு வாகனங்களோ பொருட்சேதமோ ஏற்படவில்லை. அதே நேரத்தில் அதிகாலையில் நடந்த விபத்து என்னக்கூடிய காரணத்தினால உயிர் சேதம் போன்றவற்றும் பாதிப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் போக்குவரத்து துண்டிப்பு என்பது சின்னமலை மற்றும் அந்த வேளச்சேரி இணைக்கக்கூடிய குறுக்கு சாலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால இன்று தினம் அதிகாலை முதல் அந்த மரத்தை வெட்டி அகற்றக்கூடிய பணிகள்ல மாநகராட்சி பணியாளர்கள் மிக தீவிரமாக ஈடுபட்டு வரக்கூடியதை நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஜேசிபி மற்றும் மரம் வெட்டும் எந்திரங்கள் கொண்டு இந்த முறிந்து விழுந்த பெரிய மரத்தை வெட்டி அகற்றக்கூடிய பணிகள் என்பது கடந்த 3 மணி நேரமாக நடைபெற்று வருகிறது. அடுத்த ஓரிரு மணி நேரத்துல இந்த மரம் என்பது முழுமையாக அங்கிருந்து அகற்றப்பட்ட பின்னர் மீண்டும் இந்த குறுக்கு சாலை வழியே வாகனங்கள் செல்வதற்கான அனுமதி என்பது வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் பெய்த இந்த கனமழையின் காரணமாக வேளச்சேரி சின்னமலை அருகே மிகப்பெரிய இந்த மரம் என்பது முறிந்து விழுந்திருக்கக்கூடிய சூழலில் அதனை வெட்டி அகற்றக்கூடிய பணிகள் என்பது தீவிரமாக தற்போது நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி சண்முகப்பிரியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.